எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். எவ்வேளையும் துதிப்பேன், எக்காலமும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது பாருங்க, நான் என் கன்மலையாகிய தேவனை நோக்கி ஏன் என்னை மறந்தீர்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதக்காரர் என்ன செய்றார்? அப்படியா கேட்காரு பாருங்க. சங்கீதம் நாற்பத்தி ரெண்டில் அன்றைக்கி புல்லாக வாசிக்கும் பொழுது மொதல் வசனத்தில் மான்கள் நீரோடை வாஞ்சது கதறுது போல் என் ஆத்துமா வாஞ்சது கதறுதுன்னு சொல்கிறாரு. அடுத்தாப்புல பாருங்க, என் ஆத்துமா தேவன் மேல் ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாக இருக்கிறதுங்காரு. எப்போ சன்னில் வந்து நிற்பேன்னு சொல்கிறாரு. ஹல்லேலூயா. உன் தேவன் எங்கே என்று அவர் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்கிறபடினால் இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. அப்படின்னு வசனம் வாசிக்கவும் பாருங்க. என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குறாய்? ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்மளுக்கு வருகிற பாடுகளும் துன்பங்களும் நம்மளை கலங்க வைக்கிறது. ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் இப்படிப்பட்ட பாடுகளில் கடந்து போய் கொண்டு இருக்கலாம். உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோடு சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் சத்துருக்களும் உன் தேவன் எங்கப்பா போனார்? உனக்கு அற்புதம் ஏன் நடக்கலை? உனக்கு என் கல்யாணம் நடக்கலை? உன் குடும்பத்தில் ஒரு காரியம் நடக்கலையே, உன் தேவன் எங்கே போனார்? ஏன் உன் வியாதி சுகமாகலை? உங்களை நிந்திக்கிறாங்களா? ஹல்லேலூயா. நிந்திப்பது எலும்புகளை உருவ குத்துகிறது போல இருக்கிறன்னு சொல்லி ஹல்லேலூயா சொல்கிறாரு பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கும் மனிதர்கள் பேசுகிற வார்த்தை உருவ குத்துகிறதா இருக்கிறதா? ஹல்லேலூயா. தாவீது அதெல்லாம் பாடுகள்லாம் என்ன செஞ்சார்? கடந்து வருகிறார் பாருங்க. சபலவதி கதூருவி கரவா. ஒரு சகோதரி சொன்னாங்க, ஹல்லேலூயா, கிறிஸ்தவனா வாழ்நாளுக்கு உனக்கு என்ன பிரயோஜனம்? உனக்கு என்ன கிடைச்சிச்சு? உனக்கு அவர் என்ன தந்தார்? இன்னும் உனக்கு என்ன செய்ய போறாரு? அந்த சகோதரி அழுதாங்க. இல்லை சகோதரி, இன்னும் துதிங்க, இன்னும் செப்பி கர்த்தர் அற்புதங்களை செய்வார். இன்னொரு சகோதரி பாருங்க, தேவன் அறியாத ஒரு மகள். அவளுக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். ஹல்லேலூயா. வயது தாண்டி கொண்டே போகிறது, திருமணம் நடக்கலை. அந்த மகளுக்கு ஒரே வேதனை பாருங்க. உங்கள் சொந்த பந்தெல்லாம் எல்லாரும் சொல்கிறாங்களாம், மீண்டுமா நீ இந்த பக்கம் வந்துரு, என் மகனை உனக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறேன், இனி அங்கே இருந்தால் உனக்கு திருமணமே நடக்காது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் நினைச்சுறாங்களாம், வேதனைப்படுத்துகிறாங்களாம். அந்த சகோதரி பா தாய் சொல்லும் போதெல்லாம் அழுவாங்க.
எனக்கு ஒவ்வொரு நாளும் உருவ குத்துதுமா. ஹலோ, தேவனுடைய இருளிருந்து ஒளிக்கு வந்துட்டேன், ஆனால் மீண்டுமாக நான் ஒளிக்கு போக மாட்டேம்மா, அந்த இருளுக்குள்ளே போக மாட்டேன். எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும், என் பிள்ளைக்கு திருமணம் நடக்கணும். ஹல்லேலூயா. இன்னைக்கு பலவிதமான பாடுகள் துன்பங்களை அனுபவிக்கும் போது ஹல்லேலூயா, ஒரு சில கூட்டம் பாருங்க, நம்மளை இப்படி தான் நினச்சுவாங்க, கேலி பண்ணுவாங்க. நீங்களும் இப்படிப்பட்ட இந்த சம்பவங்களோடு நடந்து போய் கொண்டு இருக்கீங்களா இருக்கீங்களா? ஹல்லேலூயா. உருவ குத்துதா உங்களை? மனசுல பேசுகிற வார்த்தைகள் உங்கள் எலும்புகளை உருவ குத்துகிறதா? சபால ஒருவேளை பாருங்க, வீட்டில் இருக்கலாம், உங்கள் வீட்டாரே சத்ரு வசனம் சொல்லுது பாருங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் பாருங்க, கூட பிறந்தாலும் இருக்கலாம், உங்கள் உற்றார் உறவினர் இருக்கலாம், உங்கள் கூட இருக்கிற கணவனாக இருக்கலாம், உங்கள் மனைவியா பிள்ளையா இருக்கலாம். நீ செபித்து செபித்து என்னத்தை கண்டா? ஆலயத்துக்கு போகாத, உனக்கு என்ன அற்புதம் நடந்துச்சு சொல்லலாம் பாருங்க. ஹல்லேலூயா. தாவீது இந்த வழியா கடந்து வரார். அவ்வளோ ஒரு போராட்டம் நிறைஞ்சு தாவீது பாருங்க, சவுல் அவ்வளோ துன்பப்படுத்துறார். ஹல்லேலூயா. சொந்த மகன் நிமித்தமாய் பாடு அனுபவிக்காரு. ஹல்லேலூயா. மாமனார் நிமித்தம் சவுல் பாருங்க, இந்த தா கோலியாத்தை முறி அடிச்சு போட்டான்னு. ஹல்லேலூயா. பொண்ணை கொடுக்கணும். அதுலேயும் பாருங்க, நிறைய ஏமாற்று வேலை பண்ணி அதாவது அதெல்லாம் இதெல்லாம் செஞ்சிருவான்னு சொல்லி எப்படியாவது தாவீதை கொண்டு போடுறேன்னு சொல்லி முயற்சி பண்ணுறார். ஹல்லேலூயா. ஆனாலும் பாருங்க, இவர் அடுத்து பாருங்க, என் ஆத்துமாவை நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்கு தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்தில் ரட்சிப்பும் என் தேவனுமா இருக்கு, இன்னும் துதிப்பேன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. மொதல் வசனத்தில் கேட்காரு, ஏன்பா மறதீர்னு கேட்காரு. நான் துக்கத்தோடு ஏன்பா திரியணும்னு சொல்லி கேட்காரு. அடுத்த அடுத்த சத்துக்கள் ஆழ்ந்தோறும் என்னை சொல்லி நிந்திக்கிறாங்களப்பா, உருவ குத்துதுப்பா, எலும்பலை உருவ குத்துறது போல இருக்குன்னு சொல்லி கதறுதாரு. அடுத்தாள் சொல்ற அப்படியே சோர்ந்து போயிட்டாரா தாவீது. என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குறாய்? அவருக்குள்ளே அவர் சொல்றாரு பாரு, ஏன் கலங்குறா, ஏன் தேங்குறா? ஹல்லேலூயா. உலகில் உபத்திரவம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்க, இயேசுவாகி நான் உலகத்தை ஜெயித்தேன். அவர் ஜெயிக்கும் பொழுது அப்பா ஜெயித்தவர் நம்ம கூட இருக்கும், நம்மளுக்கு என்ன பயம்? உலக உபத்திரம் வரதான் செய்ய பாருங்க, பேச தான் செய்வாங்க, நிந்திக்க தான் செய்வாங்க, அவமதிப்பாங்க, இது வேணும் இதுக்கு மேலே வேணும்னு சொல்ல தான் செய்வாங்க. ஆனாலும் கூட பாருங்க, அளவு ஒரு காலோடு சிரிக்கும், எல்லாத்துக்கும் ஒரு காலம் வச்சுருக்காரு பாருங்க. அப்படியே தாவீது பாருங்க, சோர்ந்து போகலையே. பாடு பிரச்சனை வந்தோடனே சோர்ந்து போயிட்டாரா? இல்லை, இன்னும் துதிப்பேன் இன்னும் செபிப்பேன்னு சொல்கிறாரு. இன்னும் என்ன செய்வேன்? ஹல்லேலூயா. ஆத்துமணி கலங்காத தேங்காத இப்படிலாம் சொல்லி சொல்லி தான் ஜெபித்தார், துதிச்சார். ஒரு தடவை பாவத்தில் விழுந்தார், எழும்பிட்டார். ஹல்லேலூயா. ராஜாவாய் மாறி போனார் பாருங்க. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகள் உங்களை உயர்த்துவதற்காகவே. ஹல்லேலூயா. சோர்ந்து போயிடாதங்க. நீங்கள் உங்களை பார்த்தே சொல்லுங்க, ஆத்துமாவே நீ கலங்காத, நீ தேங்காத, அந்த பாடு பிரச்சனை உன்னை ஒன்றும் செய்யாது. இன்னும் துதி, இன்னும் செபி.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய், உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் அன்பு கூறுவப்பா, இன்னும் துதிப்பப்பா, இன்னும் பிரச்சனையா, இன்னும் பாடா, இன்னும் துதிப்பேன், இன்னும் எழும்புவேன். நேசக்கொடி என் மேலே பறக்குதையா, என் நேசருக்காய் பணி செய்ய துடிக்குதையா. எனவே கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்கிறேன், என் கவலைகளை மறந்து துதிக்கிறேன். ஆர்ப்பரித்து ஆரவார பலிதனையே என் அப்பாவுக்கு ஆனந்தமாய் செலுத்துகிறேன். அப்பெல்லாம் சொல்லி சொல்லி தான் பாருங்க சவுல் குடும்பம் பலவீனமாய் போச்சு. நீங்கள் துதிக்காதனால தான் உங்கள் சத்துரு என்ன செய்கிறாங்க, பெருகிட்டாங்க, உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க. அவர் அப்படியே சொல்லி சொல்லி துதித்து துதித்து செபித்ததுனால சவுல் அழிக்கப்பட்டான், தாவீது ராஜா உயர்த்தப்பட்டாரு. இன்னைக்கு தேவ பிள்ளைகளை பாடுகளை சொல் துன்பங்களை தீமைகளை பார்த்து பொல்லாத மக்களை பார்த்து சோர்ந்து போனீங்களா? இன்னும் துதிப்பேன், இன்னும் செபிப்பேன்னு சொல்லி எழும்புங்க. உங்க சத்துரு விழுகிறத நீங்க பார்ப்பீர்கள். அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்தி காட்டுவார். எந்த இடத்துல துரத்தப்பட்டாரோ தாவீது, அதே இடத்துல கர்த்தர் உயர்த்தப்பட்டார். கர்த்தர் உயர்த்தி காட்டு, ராஜாவாய் உயர்த்தி காட்டினார். ஆடுகளை வைத்து அரசனாய் மாற்ற முடியும் என்று சொன்னார். உங்களையும் உங்க குடும்பங்களையும் கர்த்தர் உயர்த்த மாட்டாரா? இப்ப இருக்க நிலைமை உங்களுக்கு மாறும், இப்ப இருக்க பிரச்சனை மாறும், இந்த வியாதி மாறும், இந்த கடன் தொல்லை மாறும், மந்திரங்கள் எரிஞ்சு போகும். அப்படியே பாரு கன்னத்தில் கையச்சு உட்கார்ந்துட்டே இருக்காதங்க தேவ பிள்ளைகளே. சொல்லுங்க, என் ஆத்துமா நீ ஏன் கலங்குறா? கலங்காத. பிள்ளைகளை பார்த்து சொல்கிறேன் பாருங்க, பிள்ளை ரொம்ப சோர்ந்து போய் இருந்தா, என்னம்மா கலங்கி போயிருக்கா, என்னம்மா செய்யுது? அல்லேலூயா. எதுக்குமா கவலையோடு இருக்கா? எதுக்குமா, என்னம்மா பிரச்சனை? ஏம்மா ஸ்கூலுக்கு போகல, ஏம்மா நீ காலேஜுக்கு போகல, ஏம்மா படிக்கலை, ஏம்மா சாப்பிடலை? பிள்ளைகளை பார்த்து என்ன செய்கிறோம், கேட்குறோம் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே மாதிரி பாருங்க, நம்ம ஆத்மாவை பற்றி நம்ம சொல்லிக்கிடணும். ஆத்மாவே நீ கலங்காத, இந்த பிரச்சனை உனக்கு மாறிடும், முடிஞ்சிடும். நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா, நிம்மதி பிறந்ததையா, அது நிரந்தரமானதையா. கோடி கோடி நன்றிடடி, கோடி கோடி நன்றிடடி. நான் நிறைய நேரங்களில் பாருங்க, நிறைய அனுபவத்தோடு தான் சொல்கிறேன். உட்காந்து அழுவேன், செபிப்பேன், துதிப்பேன். ஹல்லேலூயா. ஆண்டோட சண்டை போடுவேன், என்னால் ஊழியம் செய்ய முடியாது ஏசப்பா, என்னால் முடியலப்பா, அலைய முடியலப்பான்னு சொல்லுவேன். அப்புறம் பாருங்கள், கர்த்தர் வார்த்தை சொல்லி என்னை ஆற்றி தேற்றுவார். அழுவேன், ஆண்டவரை, ஒவ்வொரு நாளும் மக்கள் பேசுகிற வார்த்தை உள்ளத்தை உடைக்குதுப்பா. ஆமென், ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாடுகள் ஒன்று உடைச்சி நொறுக்குது, எலும்பெல்லாம் உடஞ்சி போச்சுப்பா.
ஆனாலும் என் ஆத்மா நீ ஏன் கலங்குறா, ஏன் தேங்குறா? ஒரு கூட்டம் மக்கள் இருக்க தான் செய்வாங்க பாருங்க. நம்மளை சபிக்கிறவங்க இருப்பாங்க, நம்மளை வேதனைப்படுத்துறவங்க இருப்பாங்க, ஒரு கூட்டம் மக்கள் மந்திரம் பண்றவங்க இருக்க தான் செய்வாங்க. அதை பார்த்தா நம்ம சோர்ந்து போயிடுவோம் பாருங்க. சோர்ந்து போகக்கூடாது. ஹல்லேலூயா. நம்மளை நேசிக்கிறதுக்கு தேவன் இருக்கிறார், நம்மளை உயர்த்த தேவன் இருக்கிறார். அபிஷேகத்தை கொடுத்து கொடுத்து சத்துரு மத்தியில பந்தி வைக்க அவங்க பொறாமப்படும்படியாய், அவங்க ஹல்லேலூயா வெக்கப்பட்டு போகும்படியாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். சபலதர கதூரி விக்கிறபா. சோர்ந்து போன மகளே, மகளே, இந்த வார்த்தை நிமித்தம் எழும்பு. ஹல்லேலூயா. உருவ குத்துறது போல இருக்கலாம். வார்த்தைகள், பாடுகள், பிரச்சனைகள், ஹல்லேலூயா, நிந்தனைகள் வரும்பொழுதெல்லாம் பாரு, எழும்ப உருவ குத்தி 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 ஹல்லேலூயா வேதனைப்படுத்தலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனாலும் இன்னும் நீங்கள் செபிங்க, இன்னும் துதிங்க, இன்னும் ஆலயத்துக்கு போங்க. கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீதை ஆடுகளை மேய்த்த அரசனாய் மாற்ற முடியும் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கேளுங்க, எனக்கு அபிஷேகத்தை தாங்கப்பா. தாவீதுக்கு அபிஷேகம் இருந்துச்சு பாருங்க. அதனால தான் கோலியாத்தை முறியடிச்சு போட்டார். எல்லாருக்கும் பயம், இராணுவம் பயந்து நிற்குது. சவுல் ராஜாவுக்கு பயமா இருக்கு. கோலியாத்தை பார்த்தா பயம், உருவத்தை பார்த்தா பயம், பேசுனதை பார்த்தா பயம். அவன் ஏற்கனவே இராணுவத்தில் இருந்து இருந்து அலையிலு அலையிலுயா பெரியவர், அவன் உருவத்தை பார்த்தாலே பயந்து நிற்குது. ஆனால் தாவீது பயப்படலையே. ஹல்லேலூயா. கோலியாத்தை முறியடிச்சு வந்தார் பாருங்க. அந்த அபிஷேகத்தை கேளுங்க தேவ பிள்ளைகளே, கேளுங்க. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா, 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 உங்க பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. ஆறாக பெருக்கெடுத்து ஓடணும், ஆயிரங்களும் ஆண்டை நடத்தணும், இரவெல்லாம் கண் விழித்து ஜெபிக்கணும், எதை நினைத்து கலங்காமல் துதிக்கணும். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை கேளுங்க, என் பாத்திரத்தை நிரப்புங்கப்பா, பரிசுத்த ஆவியால் நிரப்புங்கப்பா. இந்த சகோதரி சொல்கிறாங்கப்பா, நான் இனி கலங்க மாட்டேன்ப்பா, நான் தீங்க மாட்டேன்ப்பா, இன்னும் நான் துதிப்பேப்பா, இனி என் பாத்திரத்தை நிரப்பியிருக்கப்பா. ஆமே, அவர் நிரப்பலன்னு சொன்னால் கவலை நிரப்பிடும், வியாதி நிரப்பிடும். தேவ பிள்ளைகளை ஹல்லேலூயா. செபிக்காம துதிக்காம இருந்தா காலை கவலை அப்படியே மூடி இருப்பாருங்க. கன்னத்தில் கை வச்சு உட்காந்து அழுதுகிட்டே இருக்க வேண்டியதான் பாருங்க. நீதிமான் பாடி பாடி மகிழுவான், நீதிமான் குடல் கெம்பீர் சத்தம் உண்டு. உங்கள் வீட்டில் பாடுற சத்தம் கேட்கணும், கூக்குற சத்தம் கேட்கக்கூடாது. எழுமுங்க, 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 செபிங்க, செபிங்க, செபிங்க. அந்த இரவு வேலையில் ஹல்லேலூயா எனக்கு செபிங்க தேவ பிள்ளைகளை, துதிங்க, நல்லா துதிங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆறாக பெருக்கெடுத்து ஓடணும், ஆறாக பெருக்கெடுத்து அபிஷேகம் ஓடணும் பாருங்க. ஒவ்வொரு ரூமுகளையும் ஓடணும், நம்ம உடம்பு ஃபுல்லாக ஓடணும் அபிஷேகம். அதில் கேளுங்க அவர்கிட்ட, கவலை தான். யாருக்கு பாடு இல்லாமல் இருக்குது பாருங்க, யாருக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குது. அப்போ அவங்கள துதிக்கிற கிருபை தாங்கன்னு கேளுங்க. துதிக்கிற மனிதனுக்கு எப்போ உயர்வுனே தெரியாது பாருங்க. கர்த்தர் டக்குன்னு உயர்த்திடுவார், அதிசயங்களை செய்வார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. உன்னை காண்கிறார், உன் கண்ணீர் துடைக்கிறார், கடன் தொல்லையால் கதறுகின்ற உன்னை காண்கிறார், உடனிருந்து நடத்திடுவார், ஒருபோதும் கைவிடாம். எதிர்காற்றோடு போராட்டமா உன்னை காண்கிறார், உன் படகில் ஏறுகிறார், அமைதி தருகிறார், உன்னை காண்கிறார். அம்மே, உன்னை காண்கிறார் தேவ பிள்ளையே, உன் கண்ணீரை துடைக்கிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போன மகளே, மகளே எழும்பு, ஜெ- ஜெபி. ஹல்லேலூயா. வல்லம வல்லமை இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, வல்லம வல்லம இறங்கட்டு ஏசப்பா. சோர்ந்து போன பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்கப்பா. ஆமேன் அப்பா. சோர்ந்து போன பிள்ளை ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க ஏசப்பா. சத்துருனால ஒடுக்கப்பட்டு ஹல்லேலூயா துக்கத்தோடு தகப்பனே ஏன் தெரியணும் ஏசப்பா. வார்த்தை சொல்லுது ஆண்டவரே. ஒவ்வொரு நாள் சத்துரு ஒடுக்கப்படுறாங்கப்பா, துக்கத்தோடு இருக்கிறாங்கப்பா, வேதனையோடு இருக்கிறாங்கப்பா. ஏன்பா எங்களை மறந்தீர் என்று சொல்லுகிற நிலைமையில கூட ராஜா இருக்கிறாங்கப்பா. ஆமென். சத்துருக்கெல்லாம் உன் தேவன் எங்கேன்னு சொல்லி நிந்திப்பது எழுவ உருவ குத்துறது போல இருக்குது சுவாமி. ஒரு வீசை இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா, இறங்குங்கப்பா. இன்னைக்கு உங்களுடைய பிள்ளைகளை ஆற்றி தேற்றுங்கப்பா. அந்த பிரச்சனை மாறட்டும், அந்த வியாதி மாறட்டும், அந்த துன்பங்கள் துயரங்கள் தீமை எல்லாம் எரிஞ்சு போகட்டும் ஏசப்பா. என்ன காரியத்தை ஜெபிக்க அந்த அற்புதம் நடக்கட்டும் ஏசப்பா. அக்கினி இறங்கட்டும். வல்லம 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 ரீ பக்கரபா ஷபா பாபா பாபா பக்கரபா. அக்கினி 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 ஊற்றும், அக்கினி ஊற்று. ஒவ்வொரு கூடத்தில் அக்கினி அக்கினி ஊற்றும், அக்கினி அக்கினி பரலோக அக்கினி, பரலோக ஆசீர்வாதம், பரலோக சமாதானம், பரலோக சந்தோஷம், மகிழ்ச்சி இறங்கட்டு, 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 இறங்கட்டு. நீதிமான் பாடி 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 மகிழட்டும். நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. ஆமே, ஆடுகளை வைத்து அரசனாய் மாற்றினீரேப்பா. இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளைகள் துதிக்க வைத்து இப்படி குடும்பங்களை உயர்த்தி காட்டுங்கப்பா. ஆசீர்வதிங்கப்பா, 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 ஆசீர்வதிங்கப்பா. கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோர் சேர்ந்து செபிக்க வைங்கப்பா. குடும்பமாக சேர்ந்து செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. வீடு செப வீடாய் மாறட்டும், குட்டி பரலோகமாய் மாறட்டும். அல்லேலூயா. நீ நல்லவர் வல்லவர் சொல்லி பாடி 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 துதிக்க உதவி செய்யும் ஆண்டவரே. கடன் பிரச்சனை மாறு, கடன் கட்டுகளை உடைக்கிற நேசி, தரித்திர கட்டுகளை உடைக்கிற நேசி, வியாதி கட்டுகளை உடைக்கிற நேசி நாமத்தினால. பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சிகள் எரிவதாக, எரிவதாக, எரிவதாக. மந்திரம் தந்திரம் எல்லாம் எரியட்டும், எரியட்டும். ரீ வாக்கரவா ஷால தூரி வக்கரவா. வல்லம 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 இறங்கட்டும் ஐயா. ஒவ்வொரு சபையிலும் அக்கினி இறங்கட்டும். தேசம் முழுதும் அக்கினி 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 இறங்கட்டும். ஊழியர் பிள்ளை அக்கினி ஜுவாலையை பயன்படுத்தும், அக்கினி ஜுவாலையை பயன்படுத்தும். ஆசீர்வதியும். தி வக்கரவ சபல தரக தூருவி எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன், எதிரியான சத்தான முறியடிப்பேன், இயேசு கூட வருவாம், எல்லாவித அற்புதம் செய்வா. தந்தான தந்தன தந்தானாம், தந்தான தந்தனத்தை இயேசு கூட வருவார் என்று சொல்லி ஒரு விசுவாச அறிக்கையிட தகப்பனே. ஹல்லேலூயா. நீ இன்னும் துதிப்பேன், இன்னும் செய்ப்பேன், எழும்பி தகப்பனே. சொல்லிக்க வைங்கப்பா, சொல்லிக்க வைங்கப்பா. ஆசீர்வதிங்க இயேசுவா. அக்கினி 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 வல்லமை இறங்கட்டும். இன்று கண்ட எத்தனை காண்பதில்லை, இன்று கண்ட துன்மணி வருவன்னு சொல்லி ஆண்டவர் பாடி பாடி துதிப்பார்களாக இயேசப்பா. இரவெல்லாம் நல்ல தூக்கத்தை கொடுங்க, சமாதானம் கொடுங்க, சந்தோஷத்தோடு வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.